அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சிவ வழிபாட்டிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய அடியார்களுக்கு சிவபெருமானுடைய சின்னங்களாக அறியப்படக்கூடிய திருநீறு, ருத்ராட்சம், ஐந்தெழுத்து மந்திரம் இவற்றையெல்லாம் எப்படி நாம் கொண்டாடுகிறோமோ அதே போலே சிவனடியார்கள் தங்களுக்கென்று சிவச்சின்னம் பொருந்தியதாய் ஒரு கொடியை கருதி, கொடி என்பது அவரவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த குழுவினுடைய தன்மை, அதனுடைய இயல்பு, கோட்பாடுகளை வரையறை செய்து அதை வெளிப்படுத்தும் விதமான சின்னங்களோடு கூடியது. அந்த விதத்தில் சிவனடியார்கள் தங்களுக்குரிய ஒரு கொடியாக சின்னமாக கருதக்கூடியதுதான் நந்தி பொறிக்கப்பட்டிருக்கும் நந்திக்கொடி, ரிஷபக்கொடி என்றதை அழைக்கிறோம். அந்த அளவில் சைவ சமயத்தின் தனிப்பெரும் சின்னமாக விளங்கும் அளவிற்கு நந்தி என்ற அந்த காளைமாட்டு உருவத்திற்கு நம்முடைய இதிகாச புராணங்களும் சைவ சித்தாந்த நெறியும் எப்படி ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறது என்பதைத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். நந்தி என்ற சொல்லுக்கே முடிவற்ற தன்மையுடையது என்று பொருளாகிறது. சிவபெருமான் எக்காலத்தே தோன்றினாரோ அன்று முதல் இவரும் நம்முடனேயே இருப்பதாகத்தான் புராணங்கள் கூறுகின்றன. இவர் சிலாதர் என்ற ஒரு முனிவரினுடைய மகனாக பிறந்தவர். திரு ஐயாறு திருத்தலத்திலே சிலாத முனிவர் சிவபெருமானிடத்தே எப்போதும் நீங்கா சிவபக்தி செய்து கொண்டிருக்கும் ஒரு பிள்ளை தனக்கு மகனாக வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்ள, மார்கண்டேயர் போலே பழுத்த சிவஞானியாக சிவபெருமானைத் தவிர வேறொன்றுமே அறியாதவராக நந்தியம்பெருமான் ஐயாரப்பரின் அருளாலே தோற்றுவிக்கப்பட்டார் என்று புராணங்கள் கூறுகின்றன. வேண்டியது முனிவராக இருந்தாலும் இவர் அங்கே ஒரு பெட்டியிலே பூமியிலிருந்து சுயமாக தோன்றியவர் என்றும், அந்த பிள்ளையைத்தான் சைவதீட்சை கொடுத்து வைத்து சிலாத முனிவர் பெரும் சிவபக்தராக வளர்த்தார் என்றும், அந்த பிள்ளை தான் கொண்டிருந்த சிவபக்தியை மெச்சிய எம்பெருமான் அவருக்கு திருக்கைலாயத்தின் வாயிற்காவலராக சிவகணங்களுக்கெல்லாம் தலைமை ஸ்தானத்திலே வைத்து அவருக்கு தம்மை போலேயே ஜடாமுடியும் மான்மழு ஆகிற ஆயுதங்களும் நெற்றியிலே மூன்றாவது விழியும் தோன்றும்படியாய் ஆசீர்வாதம் செய்து திருக்கைலாயத்தின் பிரதான வாயிலிலே அவருக்கு கையிலே செங்கோலும் கொடுத்து நிறுத்தி வைத்திருந்தார். இன்றும் கூட சிவாலயங்களுக்குள்ளே நாம் செல்லும் போது ஏதாவது ஒரு முக்கியமான கோபுரத்தை கடக்கும் போது நமக்கு இடதுகை புறத்திலே ஒரு மாடத்தில் நந்திகேஸ்வரரை அதிகார நந்தி என்ற பெயரிட்டு அவருடைய மனைவியோடு கூட பல திருத்தலங்களிலும் எழுந்தருளச் செய்திருப்பார்கள். அப்படிப்பட்ட வாயிற்காவலரான தலைமை ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கையில் செங்கோல் திருப்பிரம்பு கொண்டு எழுந்தருளியிருக்கும் நந்தியம்பெருமானைத்தான் ரிஷபவாகனமாகவும் நாம் பார்க்கிறோம்.
இன்னும் சில அறிஞர்கள் நந்தி என்பதும் ரிஷபம் என்பதும் இருவேறு தத்துவங்கள் என்றும் கூறுகிறார்கள். சுவாமியை தம்முடைய முதுகிலே சுமக்கும் பெரும் பேருடைய காளைமாட்டின் வடிவத்தை நந்தி என்ற சொல்லாலேயும் ரிஷபம் என்ற சொல்லாலேயும் இருவாறும் அழைக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் சிவாலயங்களுக்குள்ளே ஆகம வழியிலான சிவாலயங்களிலே வாசலிலிருந்து நாம் ஒவ்வொரு பிரகாரமாக கடந்து போகும்போது ஒவ்வொரு பிரகாரத்திலும் வேறொரு நந்தி அமைந்திருப்பதை பார்க்கிறோம். ஒவ்வொரு நந்திகேஸ்வருடைய திருமேனியும் அளவிலே மாறுபட்டிருக்கலாம். அவற்றை வெவ்வேறு பெயர்களாலே வெவ்வேறு தத்துவங்களாகத்தான் பார்க்க வேண்டும். சுவாமி சன்னதிக்கு வாசலிலேயே பிரதானமாக முக்கியமான நிலையிலே வைத்து கொண்டாடப்படுபவர் தர்மநந்தி என்றும், அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நந்திகேஸ்வர வடிவங்களை இந்திரநந்தி, திருமால் விஷ்ணுநந்தி, பிரம்மநந்தி என்ற பெயர்களாலெல்லாம் அழைக்கிறோம். வேதங்கள் சிவபெருமானை நான்கு கால்கள் கொண்ட காளை வடிவிலே நின்று சுமந்ததாக இதிகாசங்களும் புராணங்களும் பேசுகின்றன. வேதங்கள் இறைவனை சுமக்கும் வாகனமாக இருப்பது போலே இந்திரனும் திருமாலும் தர்மதேவதையும் பிரம்மனும் கூட சிவபெருமானை தங்கள் முதுகிலே சுமக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டதன்படி ஒவ்வொருவரையும் ஆலயத்தின் ஒவ்வொரு பிராகாரத்திலே எம்பெருமான் நியமித்துக் கொண்டார். அந்த அளவில் சைவ சின்னங்களுக்குள்ளே ஒன்றாய் நந்திகேஸ்வரருடைய வடிவம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இத்தனை சிறப்புடைய நந்திகேஸ்வரரை ஒவ்வொரு சிவாலயத்திலும் வைத்து பிரதிஷ்டை செய்தும் அவரை வழிபட்டு கொண்டுதான் சிவாலய தரிசனத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆகமங்கள் விதிகளை பறைசாற்றுகின்றன. சிவாலயத்திலே பல நேரங்களில் பிராச்சீனமான ஆலயங்களில் அம்பிகை சன்னதி இல்லாமல் போனாலும் நந்திகேஸ்வரருக்கு சன்னதி இல்லாமல் இருக்கவே முடியாது. சிவாலய பிரதிஷ்டை என்று எடுத்துக்கொண்டால் எப்படி கருவறைக்குள்ளே சுவாமி லிங்கமூர்த்தமாக எழுந்தருளுவது அத்தியாவசியமோ அதற்கு அடுத்த நிலையில் வைத்துச் சொல்லப்படுவது சுவாமி சன்னதி வாசலிலே சுவாமியை நோக்கியபடியே வீற்றிருக்கும் நந்திகேஸ்வரருடைய திருவுருவத்தை. முடிவற்ற அருள் வடிவமாக நாம் சுவாமியை பார்க்கிறோம். அவராலே குறைவற்ற அருள் பெறப் பெற்றவர்தான் எந்த நிலையிலும் முடிவென்ற ஒன்றே இல்லாதவராய் அறியப்படும் நந்தியெம்பெருமான். TAMIL சங்ககால நூல்களும் கூட இறைவன் இதுபோன்று ஒரு ஆண்விடையின் பேரிலே எழுந்தருளுவதை கூறுகின்றன. அந்த விதத்தில் பார்த்தால் தமிழர்கள் தாங்கள் சிவ வழிபாட்டை தொடங்கிய காலத்திலிருந்தே இறைவனை இடபவாகனத்திலே வீற்றிருப்பவராகவே அறிவித்திருக்கிறார்கள். இத்தனை சிறப்புடைய நந்திகேஸ்வரரை வாகனமாக வைத்துக் கொண்டிருக்கும் இறைவன் அவரை விட்டு பிரியாது எப்போதும் அவரை சார்ந்தே தம்முடைய படைத்து காத்து அழிக்கும் தொழில்களெல்லாம் நடைபெறும்படியாகச் செய்கிறார் என்பதையும் புராணங்கள் கூறுகின்றன.
அறுபத்தி மூவர் வாழ்க்கை வரலாற்றை கூறும் பெரிய புராணம் நூலிலே ஒவ்வொரு நாயனாரினுடைய நிறைவு காலங்களிலும் நிறைவு பகுதியிலும் அவர்களை தடுத்தாட்கொள்ள வேண்டி இறைவன் தோன்றும் போதெல்லாம் தவறாது வெள்ளை விடைமேலே அம்பிகையோடு சேர எழுந்தருளுவார் என்றுதான் பேசப்பட்டிருக்கிறது. அந்த விதத்தில் அடியார்களுக்கு அருள வேண்டுமென்றால் நந்திகேஸ்வரர் பேரிலே வீற்றிருந்துதான் இறைவன் அருளுவான். இதே காரணத்தால் தான் சிவாலயங்களிலே விழா காலத்தில் எத்தனை வாகனங்களிலே இறைவன் எழுந்தருளப் பண்ணப்பட்டாலும் நந்தி வாகனத்திலே வருவதை, ரிஷப வாகனத்திலே எழுந்தருளுவதை தனித்த சிறப்போடு முக்கிய விழாவாக கருதுகிறோம். சுவாமி ரிஷப வாகனத்திலே வருகிறார் என்றாலே அருளத்தான் வருகிறார் என்று அது குறியீடாகவும் கொள்ளப்படுகிறது. தர்மநந்தியின் மேலே வீற்றிருக்கும் எம்பெருமான் அறவழியிலே நிற்பவர்களை அறவழியிலே இருந்து சாமானிய தர்மம், விசேஷ தர்மம் இது இரண்டினுடைய தன்மைகளையும் அறிந்து கொண்டு அடியார்களுக்கு உதவுவதும் நல்ல பண்புகளோடு இருப்பவர்களை தாமே வந்து நேரில் தடுத்தாட்கொண்டு அருளுவதைத்தான் ரிஷபவாகன தரிசனம் நமக்கு உணர்த்துகிறது. இப்படி பல்வேறு புராண நிகழ்ச்சிகளோடும் தத்துவங்களோடும் ஆகம குறிப்புகளோடும் கூடி நந்திகேஸ்வரருடைய வழிபாடு இங்கே தொன்மை சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. பல்வேறு புராண கதைகளிலே நந்திகேஸ்வரரை முன்னிட்டு கதைகள் சொல்லப்படுகின்றன. உதாரணத்திற்கு, ஒரு முறை திருக்கைலாயத்திற்கு சுவாமி தரிசனத்திற்காக வந்த ராவணன் தான் வெகுநேரம் காக்க முடியாதென்றும் அவசரமாக சுவாமியை தரிசிக்க வேண்டும் என்று நந்திகேஸ்வரரை வற்புறுத்த, நந்தியம்பெருமானோ அதுபோலே அவசரப்படும் இடம் இது கிடையாது, இங்கே அமைதியாக இருந்து நேரம் வரும்போதுதான் சுவாமியை தரிசிக்க முடியும் என்று கூறி நிறுத்தி வைத்து விட்டார். இதனால் கோபம் கொண்ட ராவணன் மேலும் கீழுமாக வேக வேகமாக பொறுமையற்றவனாய் நடக்கத் தொடங்கினான். அவனுடைய இந்த சேட்டைகளையெல்லாம் பார்த்து கோபம் கொண்ட நந்தியம்பெருமான் அவனை இதேபோலே பொறுமையற்ற வானரங்களால் தான் உனக்கு முடிவு என்று சாபத்தால் தாக்கினார். அவர் இட்ட சாபத்தின்படியே ராவணனுடைய முடிவு பெரும்பான்மை வானரப்படை குரங்கு படைகளால் தானே நடந்தது. இப்படித்தான் தட்சயாகத்திலும் கூட அதற்காக வேண்டி முதலில் ஒரு கூட்டம் போட்டு தட்சன் சுவாமியை அழைக்காது தான் யாகம் செய்ய இருப்பதை அந்த கூட்டத்திலே பிரகடனம் செய்தபோது கோபம் கொண்டு எழுந்தார் நந்திகேஸ்வரர். தட்சனுக்கு பலவாறு உணர்த்த பார்த்தும் மதிகட்டவனான தட்சன் சுவாமியை நிந்திக்க வேண்டியே அந்த யாகத்தை செய்வதை வெளிப்படுத்த, இதனால் கோபம் கொண்ட நந்தியம்பெருமான் அவனுக்கு விளையக்கூடிய கேடுகளையெல்லாம் முதன் முன்னமே அறிவித்துவிட்டு அங்கே வாய்மூடி மௌனிகளாயிருந்த ஏனைய தேவர்களையும் சிவ அபராதத்திற்கு சாட்சியாக நின்ற திருமால் தொடக்கமான தெய்வங்கள் அத்தனை பேரும் அசுரர்கள் கையிலே சிக்கி அழிவுற இருக்கும் செய்திகளையும் கூறிவிட்டுத்தான் அங்கிருந்து நகர்ந்தார். அவர் இறைவனிடத்தே தமக்காக வேண்டி கேட்டுக்கொண்ட வேண்டுதல்களிலேயே முதல் முன்னம் வேதங்களையும் சிவபெருமானையும் நிந்திக்கக்கூடிய இடத்திலே நாம் இருக்கக்கூடாது என்றும் அதை ஒரு காலத்திலும் பொறுத்து கொள்ளக்கூடாது என்றும் வலியுறுத்துகிறார். இப்படி சிவபூஜையே நமக்கு வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோளாக அறிவித்த ஆச்சாரியர்களுக்குள்ளே நந்தியம்பெருமானை முதல் குருநாதராக நாம் பார்க்கிறோம்.
வேதங்களின் தத்துவார்த்த வெளிப்பாடாய் விளங்கும் சைவ ஆகமங்களை சிவபெருமான் திருக்கைலாய மலையிலே வீற்றிருந்து உமாதேவியாருக்கு முதல் முன்னம் உபதேசித்தார். உமாதேவியாரிடமிருந்து இந்த சைவ ஆகம ஞானம் மரபு நந்திகேஸ்வரருக்கு வந்து சேர்ந்தது. நந்தியம்பெருமான் தான் சனத்குமாரர்களாகிற நான்கு பேருக்கும் பதஞ்சலி, வியாகிரபாதர், திருமூலர், சிவயோக முனிவர் என்று எட்டு பேர்களுக்கும் இந்த ஆகமங்களை உபதேசம் செய்வித்தார். இப்படி நந்தி பரம்பரையாக நந்திகேஸ்வரரிடமிருந்து தொடங்கக்கூடிய ஞான பரம்பரையாக சைவாகம ஞான மரபு நம்மை வந்து அடைந்திருக்கிறது. இந்திய தேசத்தில் எடுத்துக்கொண்டாலும் மிகவும் தொன்மையான காலங்களிலிருந்தே சிவாலய வழிபாடுகள் எப்போதிலிருந்து நடந்ததாக நமக்கு வரலாற்று அகழ்வாராய்ச்சி சான்றுகள் கிடைக்கின்றனவோ அப்போதிலிருந்து சிவலிங்க திருமேனியோடு கூட நந்தியம்பெருமானின் உருவங்களும் நமக்கு கிடைக்கத் தொடங்கிவிட்டன. பண்டைய அரசர்கள் நந்திகேஸ்வரரை அறத்தின் வெளிப்பாடாக பார்த்து தங்களுடைய காசுகளிலே நந்தி சின்னத்தை, இடபச் சின்னத்தை பொறியாக வைத்துக்கொண்டு அதை அமைத்துத்தான் காசுகள் வெளியிட்டார்கள். சங்க பாடல்களில் கூட சிறு குழந்தைகளுக்கு எந்தவிதமான தீங்கும் வராமல் இருக்க தாய்மார்கள் அந்த குழந்தையின் கழுத்திலே இடப அணி என்று சொல்லப்படும் ஒரு பாதுகாப்பு கேடயம் போன்ற ஆபரணத்தை, ஒரு சின்ன பதக்கத்தை கயிறிலே கட்டி கழுத்தில் அணிவிக்கப்பட்டிருந்ததை குறித்த குறிப்புகளை தருகிறது. இப்படி இடப அணி அணிந்து கொள்ளும் வழக்கம், அந்த ஆபரணத்தை அணிந்து கொள்ளும் வழக்கம் தொன்மையான தமிழர்களிடம் இருந்ததை நாம் நினைவு கூற வேண்டும். சைவ அடியார்களினுடைய உலகளாவிய நிலையில் ஒன்று சேரும் போதெல்லாம் இது சைவ கூட்டம் என்பதை காட்டும் விதமாக நந்திக்கொடி அல்லது இடபக்கொடி ஏற்றப்படும். அந்த கொடி காவி நிறத்திலே வெள்ளை வண்ணத்தில் நந்தியம்பெருமானுடைய உருவம் எழுதப்பட்ட நிலையில் இந்த கொடி ஏற்றப்பட்டு விட்டால் அங்கே சிவபரத்துவம் சிந்திக்கப்பட வேண்டும் என்றும் வேதாகமங்கள் மதிக்கப்பட வேண்டும் என்றும் அந்த கோட்பாடுகள் தத்துவங்கள் அங்கே பேசப்பட வேண்டும் என்றும் கருதுகிறோம். இப்படி உலக அளவிலே சிவனடியார்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தனி சின்னமாக நந்தியம்பெருமானுடைய வடிவம் பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆலயத்திலும் ஆலய வாசலிலேயே வீற்றிருந்தபடி சிவபெருமானை சிந்தித்துக் கொண்டு அவருடைய திருவுருவை தியானித்தபடியே வீற்றிருக்கும் நந்திகேஸ்வரரை முன்னிட்டுத்தான் சிவாலய வழிபாடு, சிவாலய தரிசனம் முதலியவை நடக்க பார்க்கிறோம். முடிவற்றதாக அறியப்படும் இவருடைய நாமத்தை சிந்திக்கும் போதே நம் உள்ளத்திலே ஒருவித இன்பம் தோன்றும். எந்தெந்த இடத்திலெல்லாம் தர்மம் நிலைக்கிறதோ அங்கெல்லாம் நந்தியம்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக இருக்கும் என்று பார்க்கப்படுகிறது. நந்தி பரம்பரையாக அறியப்படும் இந்த ஞான மரபில்தான் தமிழகத்திலே பல்வேறு சித்தர்களும் அவ்வக்காலங்களிலே தோன்றி சிவபக்தியை வளர்த்தார்கள். அவர்கள் கொண்டிருந்த மருத்துவம் முதலிய துறைகளுக்கும் கூட நந்திகேஸ்வரரை குலகுருவாக நியமித்துக் கொள்கிறார்கள். இசைத்துறையை எடுத்துக்கொண்டு பார்த்தால் தாளத்திற்கு லயம் என்று சொல்லுகிறோமே, அந்த கலைக்கு நந்திகேஸ்வரர் தான் முதல் குருநாதர்.
பதப்படுத்தப்பட்ட தோள்களை கொண்டு செய்யப்படும் தோல் கருவிகளை சிவபெருமானுடைய தாண்டவத்திற்கு தகுதியாக வாசிக்கும் சிறப்பு இவருக்கே உரித்தானது. இப்படி சிவ வழிபாட்டின் எல்லா நிலைகளிலும் வைத்து வணங்கப்படுபவரும் அறத்தின் வழிபாடாய் கருதப்படுபவரும் இதிகாச புராணங்கள் ஆகமங்களிலெல்லாம் கொண்டாடப்படுபவருமான நந்திகேஸ்வரரை குறித்தும் அவர் இந்திய அளவிலே என்னென்ன தத்துவ பிரிவுகளில் பார்க்கப்படுகிறார் என்பது குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.